Hi மக்களே, வணக்கம். நம்மளோட next commitment Vadavalam Hitler boys tournament. ஆக்சுவலாக அந்த மேட்ச் நாலு நாள் நடக்க போகுது. முதல் மூணு நாள் ப்ரைஸ் மேட்சஸும் சாரி லீக் மேட்சஸும் கடைசி ஒரு நாள் ப்ரைஸ் மேட்சஸும் நடக்க போகுது. ஐம்பதாயிரம் மேட்ச்சு, இருபத்தி நாலு டீமு. ஸோ ஒரு ஒரு மேட்ச்சு ரெண்டு கஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது மேட்ச் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. ஸோ மேட்ச் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மேட்ச்சுக்கு ரீசெண்ட் டைமில் நிறைய டோர்னமெண்ட்டில் யூஸ் பண்ணுற bullet double colour white tennis ball அதுதான் யூஸ் பண்ண போகிறாங்க.
Vadavalam Hitler boys டோர்னமெண்டோட first match first மேட்சே தரமாக இருக்க போகுது. RAJAGOPALAPURAM VS BOSE Nagar. Toss win பண்ணால் ராஜகோபாலபுரம் பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் ஆறு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. பண்ணி மேட்ச் சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் கண்ணா, நான் ஸ்ட்ரைக்கில் சிவா. ஒரு லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முத்து. ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி முத்து கையில் இருந்து இந்த டோர்னமெண்ட் அண்ட் இந்த மேட்சை டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. Second one defence mind set தெளிவாக தரையில் ஆட்டு போயிருக்காரு. ஒரு ரன். இந்த டோர்னமெண்ட்டில் வர ஃபர்ஸ்ட் ரன் கண்ணன் பேட்டில் இருந்து வந்திருக்கு. தேர்ட் ஒன் சிவான் ஸ்ட்ரைக் சூப்பராக அடிச்சாருங்க. நல்ல ஃபீலிங்கு, குயிக்கராக போயிருந்துச்சு பாலு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்ல ட்ரை மாமுண்டி, சரியான இன்சைடேஜ் ஆகி வந்துச்சு. தெளிவாக ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல எஃபர்ட். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சார். கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ரமேஷ் விரட்டி போனார், ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பவுண்டரி ஃபர்ஸ்ட் ரன்னை போலவே இங்கே கண்ணன் பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. அகைன் நல்ல ஸ்டாப் மாமுண்டி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். செகண்ட் பவர் பிளே உட்பட ரமேஷ் பாலை திருப்பி விட்டுருக்காரு. தெளிவான ஃபீல்ட் செட்டப். அங்கே பின்னாடி ஃபீல்டர் நிற்க வச்சிருந்தாங்க. நல்ல ஸ்டாப். சிங்கிளா எஸ். செகண்ட் ஒன் திரும்பி போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கைக்கு மேலே போயிருக்கு. மிஸ் ஃபீல்டா எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு. கொஞ்சம் பின்னாடி போய் ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். ஒரு பவுண்ட்ரி பேக் டு பேக் ரெண்டாவது பவுண்ட்ரி இங்கே கொண்டு வந்துடுறாரு கண்ணன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் லைனில் வச்சு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரன். மூணாவது ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா சிவா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. அங்கே அடித்து பார்த்துருக்காங்க. விக்கெட்டா? அடுத்த ரன்னுக்கே கால் பண்ணிட்டாருங்க. இங்கே ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு ரன்னிங்க. தெளிவான கால் ஃப்ரம் சிவா. நாலு ரன் ஓடியே எடுத்திருக்காரு. சரியான எனர்ஜி அப்படின்னே சொல்லலாம். இங்கே ரெண்டு பேட்ஸ்மேனும் சூப்பராக ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சாம்பிளே போட்டு கொடுத்துருக்காருங்க. மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் விக்கெட்டே எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே ரமேஷ். ஃபர்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சரத். குயிக்காக டெலிவரி, சரியான வேகம். கீப்பர் மிஸ் பண்ணால் அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். சிவாவோட விக்கெட் காணா இருக்கும். ஒரு ரன் ஓடி இருக்காங்க பைஸில். செகண்ட் பவர் பிளேயோட last one more ball step out பண்ணி போய் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். அனதர் ஒன் லைஃப் சிவா அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஒரு ரன்னோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். தேர்ட் ஓவர் பட யூகே கார்த்தி ஃபாஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் கைக்கு போணுச்சு. மிஸ் ஃபீல்டு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே சிவாக்கு லைஃப் கிடச்சிருக்கு.
Next one பாலை திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர். முன்னாடி தெளிவாக நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ரெண்டு ரஷ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு run. Next one super delivery தெளிவாக போட்டிருக்காரு. சரியான பேஸ் அண்டராகவே வந்துச்சு. அதன் காரணமாக இங்கே கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்பால் ஒரு ஒயிட் போயிருந்துச்சு. இன்சைட் எட்ஜில் விக்கெட்டுங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா யுவராஜ். இந்த மேட்ச்சில் ரெண்டு கெஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி நிலமையில யுவராஜ் கெஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ராஜகோபாலபுரத்தில் யுவராஜ் அண்ட் பிங்கோ அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்கிட்ட போஸ் நகர் பக்கமாக சொல்லுவாங்களாம் கார்த்தி அண்ணனும் மாமுண்டி அண்ணனும். மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு. போன வாரம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் கார்த்தி. ஃபோர்த் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட முத்து ஸ்கூப்புக்கான ட்ரை நேருக்கு நேரு போயிருக்கு. அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரன் அவுட்டாக மாற்றுறாங்களா? கையிலே வச்சுட்டாங்க. ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு வந்திருக்கா. அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. டேரக்ட் கிட்ட அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். தப்பான த்ரோ அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன்னாக ரெண்டாக மாற்றிருக்காங்க. போன பால் ஒரு ஒயிட். சுவிட்சுக்கான ட்ரை டாட் பாலை கன்வெர்ட் ஆகிருக்கு. பேட்டில் படலை. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. இந்த பாலில் பேட்டில் பவர் கொடுக்கல. பேட்ஸ்மேனோட தாட்டில் தவறு இல்லைங்கிற மாதிரி ஆடி இருக்காரு. ஒரு லேட் கட். ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டேரக்ட் ஹிட்டாக கொண்டு வந்தே அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவு டைமிங் கிடந்துச்சு. ரொம்ப முன்னாடி போயிட்டார் சரத். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் எங்கள் விக்கெட் பறி போகுது அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் சரத்தோட விக்கெட். போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு தெளிவாக கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மணி.
போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு. விக்கெட் போயிருந்தாலும் ஒரு பக்கம் ரெண்டை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கே ராஜகோபாலபுரம் பேட்ஸ்மேன்ஸ். முத்தோர் பட ரமேஷ் முத்துவை தொடர்ந்து ரெண்டாவது பவுலராக இங்கே ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காரு. ரெண்டு கண்டிப்பாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். லாங் ஆன் ஃபீல்டை வெரைட்டி வர்றதுக்குள்ளே கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. செகண்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் மாமுண்டி யுவராஜ் அவரோட விக்கெட் இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு ரமேஷ். நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் அப்பனும் பால் வந்த பக்கமாக சூப்பராக அடிச்சாரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போயிடறாரா முத்து. விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. சூப்பரான ஒரு பவுண்டரி. கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை குயிக்கர் டெலிவரி டாட் பேட்டில் படலை. டாட் பால். பொண்ண பால் ஒரு wide. Next one up to yorker first battle தரப்பட்டுச்சு. ஒன்று ரெண்டு ஓடிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக கால் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓட்டாங்க ஈஸியாக.
போன பால் ஒரு wide. Next one chance for ஆறா கேட்சான்னு பார்த்தா சரியான ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் தெளிவாக லைனில் நின்று கேட்சை பிடிச்சிருக்காங்க. அப்புறம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அஞ்சு ஓவருக்கு இங்கே நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் பப்ளு ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு இங்கே லெஃப்ட் மணி பேட்டில் இருந்து ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மணி.
ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்கு.
செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, பேட்டில் பால்ல டாட் பால். போன பால் ஒரு ஒயிட்டு. தேர்ட் ஒன் ரீபால் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் அப் ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. டேரக்ட் ஹீட்டாக இருந்தால் இங்கே விக்கெட் ஆகிருக்கும். உள்ளே வந்துட்டார் மணி. Dot ball. Fifth one சூப்பராக அடிச்சிருக்காரு. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால் எந்த திசையில் ஒரு ஆறை பதிவு பண்ணாரோ அதே மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு. மணி பேட்லேருந்து வர்ற மூணாவது ஆறு. லாஸ்ட் ஒன் ஸ்டாம்புலேயே பட்டிருக்கு. விக்கெட்டோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சு கொண்டு வந்திருக்காங்க போஸ் நகர். ஏன்டா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் அறுபது ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். அறுபத்தி ஒன்று டார்கெட் ஃப்ரம் போஸ் நகர். ஒன்று டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மனா ரெண்டு கெஸ்டையுமே உள்ளே இறக்கியிருக்காங்க. மாமுண்டி ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் குட்டிப்புலி கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் பிங்கோ விக்கெட்டில் ஒரு ஃபீல்டரையும் சுற்றிக்கிட்டு ஒரு ஃபீல்டரையும் வச்சுருக்காங்க. லேப்டாப் சார் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டரை கிளியர் பண்ணி போயிருக்கு. பவுண்டரி போகுதா? யுவராஜ் விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேங்க. First ball full toss ball, அதை தெளிவாக இங்கே கனெக்ட் பண்ணியிருக்காரு மாமுண்டி. செகண்ட் ஒன் இன்சைட் எஜ்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி போயிருந்தாலும் அதுக்கப்புறம் விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே பிங்கோ அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான யாக்கிங் லென்த்.
Second one.
Next match போனால் எங்கள் முத்து கண்ட்ரோல்டாக ஆனார். அங்கே சரத் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் குட்டிப்புலி கார்த்தி சூப்பர் டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சா ஃபீல்டர் யுவராஜ் பாலுக்கு போயிடறாரான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க. சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளே முக்கியமான பேட்ஸ்மேன் ரெண்டு விக்கெட்டையுமே இங்கே எடுத்திருக்காரு பிங்கோ. நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னால் இங்கே Dinesh on strike. Chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே பின்னாடி ஃபீல்டர் லிவிட் கேட்டு கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காரு எங்கள் சிவா. மூணாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. Excellent start from Rajagopalapuram. Bingo நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க, மூணு விக்கெட்டை இழந்து. செகண்ட் ஓவர் படம் எங்கள் சிவா நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் யுவராஜ் வச்ச ஃபீல்டருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். ஒரு ரன். செகண்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அப்புறம் அகைன் ஒரு சிங்கிள், பேக் டு பேக் ரெண்டு சிங்கிள். தேர்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே பிங்கோ சரியான ஸ்டாப்புங்க ஃபீல்டர். மூணாவது சிங்கிள் கன்சியூட்டாக ஓடி எடுத்திருக்காங்க. ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை குயிக்கராக போட்டிருக்காரு சிவா. சுவிட்சுக்கு திரும்பினதை பார்த்து டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். அங்கே ஃபீல்டரே இல்லை, boundary. Next one full toss திருப்பி விட்டுருக்காரு அதே ரிலீஜன். ஆனால் கண்ணா ஃபாஸ்ட்டாக வரட்டி வந்துருவாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். சிங் ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. ரெண்டு பவர் பிளே வரும் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ராஜகோபாலபுரம் தேர்ட் ஓவர் படம் எங்கள் மணி ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி ஆறா கேட்சா ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி வந்து கண்ணை நல்லா டேக் ஆன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு மணி. நெக்ஸ்ட் சொன்னால் எங்கள் மோகன் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் அங்கே மணி கையிலேருந்து. நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே அப்புறம் ஃபீல்டர் சிங்கிளான்னு பார்த்தா எஸ் ஒரு run. Next one full toss ball பின்னாடி முத்துக்குமார் ஸ்டாப் பண்ணி போட்டார். எக்ஸலன்ட் ஃபீல்டிங்கை போட்டுங்க. சப்ஜெக்ட் போயிருந்த முத்து ஐயம்பட்டி முத்து நல்ல ஸ்டாப். இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓட்டாங்க. தெளிவாக பேக்கப் இங்கே சிவா போயிருக்காரு. போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். விக்கெட்டுக்கான ஒரு பிக் காப்பல் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ரமேஷ் அவரோட விக்கெட்டுமே இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு போனார். சரியான ஸ்டாப்புங்க இங்கே ஜோசப். அவர் விட்டுருந்தா கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருக்கும். பின்னாடி ஆளே இல்லை. எக்ஸலன்ட் ஸ்டாப். ஒரு ரன். மூணு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் சிவா உடச்சி போட்ட பால் அங்கே ஃபீல்டர் பின்னாடி அப்படி விரட்டி பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா எஸ் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். செகண்ட் ஒன் விரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பவுண்ட்ரி போகுதா? மணி விரட்டி போனார். ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். போன பால் அதை செக் பண்ணிட்டு பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் கேப்பில் போயிருக்கு. இதுவும் பவுண்ட்ரி போயிருமா? யுவராஜ் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி போயிடுச்சு. பேக் டு பேக் இங்கே ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இதுவும் பவுண்ட்ரி போகுதா? அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போகிறாரான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஹாட்ரிக் பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு அடிக்கணும். ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் மணி சுவிட்சுக்கான ட்ரை காலில் பட்டிருக்கு. காலில் படலன்னா ரன் அவுட்டாக மாதிரி இருக்கும். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்திருக்காரு. காலில் பட்டு தான் போயிருக்கு. ரன் அவுட்டாக மாற்றுறாங்களா? உள்ளே போயிட்டாங்க பாஸாக. வர்றேன். Next one low full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்டரி போயிருமா? ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. அனதர் ரவுண்ட் பவுண்டரி. இந்த பேட்ஸ்மேன் பேட்லேருந்து வர நாலாவது பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஒரு ரன் அலோவ் பண்ணுறாங்களா? அங்கே அடித்து பார்க்குறாங்களான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாரு சிவா. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பர்வான டெலிவரி. எக்ஸலண்ட் யாக்கிங் லென்த்து. டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காருங்க மணி. நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கு, ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரோட நாலாவது சாரி அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று. கடைசி ஆறு பாலுக்கு இருபது ரன் அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் பட மணி ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Second one super delivery. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் பால் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டபுள் ஓடுறாங்களா? பவுண்ட்ரி போயிருதா? யுவராஜ் நல்லா ஸ்டாப். ஒரு ரன். ஃபோர்த் ஒன் ஸ்டாப் பண்ணி போட்டார் சிவா. டாட் பால். பாலோட fifth one wicket. Last one more ball. ஸ்டம்பிளே போட்டு கொடுத்துருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி முதல் அணியாக இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்று போயிருக்காங்க இங்கே ராஜகோபாலபுரம்.